மண் விழப்போது முன்னுக்கு அப்படியே அடிச்சு விழும் வேணே. இதோட அவர்களுடைய வேலைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கு.
எதிரியார் பால தண்ணி ஆறு தண்ணி மேவி எங்கட வீட்டு பக்கம் வர.
ஒரு மீட்டர் தாளம் வைப்பதற்கு கிட்டத்தட்ட 27 லட்சம் முடியுதாமா? ஏழை பாரு.
ஓயில் தான்.
இந்தியா மற்றும் இலங்கை இராணுவ வீரர்களால் இருந்த போதும்
நடப்பாதையால போற ஆக்களுக்கு தான் சரி. இது
அந்த வேலைகள் எதுவுமே முடிவு பெறவில்லை. நிறைய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக kilinotchi மாவட்டம், குறிப்பாக சொல்லணும்னா பரந்தன் சந்திலேருந்து முல்லைத்தீவு பயணிக்கிற அந்த பாதையில் தான் நிற்கிறோம். கிட்டத்தட்ட பரந்தன் சந்திலேருந்து 11 கிலோமீட்டருக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கிற ஒரு பாலமானது முழுவதுமாக சேதமடைஞ்சு அதனுடைய திருத்தல் வேலைகள் இந்தியா மற்றும் இலங்கை இராணுவ வீரர்களால் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற வேலைகளில் குறிப்பாக புதிய பால கட்டுமான வேலைகள் எல்லாமே இந்திய இராணுவர்களாலும் பழைய இந்த பால கட்டுமான வேலைகள் எல்லாத்தையும் அகற்றி அதுக்கான அந்த கட்டுமானங்கள் செய்கிற முழுக்க இலங்கை இராணுவ வீரர்களால் மிக சிறப்பாக செய்யப்படுகின்றது. இன்றைய தினம் தொடர்ந்து அந்த வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் நினைச்சோம் இன்றையோட நான் இந்த புதிய பாலங்களை எல்லாம் கட்டி முடிவு பெறும்னு நினைச்சோம். ஆனால் அந்த வேலைகள் எதுவுமே முடிவு பெறவில்லை, நிறைவு பெறவும் இல்லை. அப்போ இன்றைக்கு குறிப்பிட்ட அளவில் பாருங்க, இன்றைய தினம் இந்திய இராணுவ வீரர்கள் ஒரு சிறிய வேலைகள் மட்டும் செய்யப்பட்டிருக்கு. அங்கிருந்த ஒரு குறிப்பிட்ட பாலங்களை மட்டும் இந்த இடத்துல எடுத்து வச்சுக்கணும். அதோட அவர்களுடைய வேலைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கு. அதாவது செய்ய வேண்டாம்னு ஒரு இடைநிறுத்தப்பட்டிருக்கு. என்ன காரணம், என்னென்ன விஷயம் நடக்குது, தொடர்ந்து இந்த இடங்கள்ல இப்போ என்ன கட்டுமான வேலை பணிகள் இடம்பெறுது, அதை தொடர்ந்து காணொலியூடாக பார்க்கலாம். பாருங்க, இன்றைய தினம் இந்த இடங்கள்ல இந்த ஐபீம் இருக்கிற இந்த வேலைகள்லாம் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமான விடயம் சொல்லி ஆகணும். பாருங்க, இந்த ஐபீம் இருக்குது. இந்த ஐபீம் ஒரு மீட்டர் கிட்டத்தட்ட 1 மீட்டர் போடுறதுக்கு கிட்டத்தட்ட 27 லட்சம் முடியுதான். பாருங்க, அவ்வளவு பெருமதியான காசு முடியுது.
இன்றைய தினம்தான் முதல் கட்ட வேலைகள் இந்த பால அமைப்பு வேலைகள் ஆரம்பமாகின்றது இந்திய இராணுவ வீரர்களால். பாருங்க, ஒரு வித்தியாசமான முறை இருக்கும். இதில் அவ்வளவு ஒன்றிணைந்து செய்யப்படுற அந்த முறை இருக்கும். இந்த பால கட்டுமானம் செய்ய அதை பார்ப்பதற்கு ஒரு அழகாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுடைய ஒன்று சேர்ந்த ஒரு கூட்டமைப்பாக செய்ய அந்த முயற்சி பாருங்க, தொடர்ந்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் என்ன மாதிரி பொருந்த போதுன்னு எங்களுக்கு ஒரு விடயம் தெரியலை. முழுதாக இந்த இணைப்புகள் செய்யும் போது தான் இது என்னென்ன விடயத்துக்கு பயன்படுத்தப்படும், இந்த பொருட்கள் எந்தெந்த விடயத்துக்கு வரும் என்ற விடயமே தெரியும். பாருங்க, உருட்டி கொண்டு வாழணும். இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட நான் இன்றைய தினம் அதிகளவான இந்திய இராணுவர்கள் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு என்னை பார்த்தா ஒரு 20-15 பேர் தான் நின்று வேலை செய்யணும். அதனால் எங்களுடைய இலங்கை இராணுவ வீரர்கள் நிற்கணும். இல்லை எங்களுடைய இலங்கை உயர் அதிகாரி யாரா வாரணும் பாருங்க. பாருங்க, இந்த இடங்கள்ல அந்த பொருட்களுக்கு எல்லாத்தையும் அந்த ஓயில் விட்டு கொண்டு நிற்கணும். கிட்டத்தட்ட 6 பேர் இணைந்து அந்த பொருட்களை தூக்கிட்டு போயினா உண்மையா சரியான பாரம். பாருங்க, ஓயில் தான் விடினான். நான் நினைக்கிறேன் கொஞ்சம் அந்த இறுக்கமா இருக்கிறபடியா ஓயில் விடினான். இந்த இடங்கள்ல பாருங்க, அவர்கள் இணைந்து எவ்வளவு ஒற்றுமையாக அந்த வேலைகளை செய்யணும்ண்டு. ஒரு பால தகடு மட்டும் கிட்டத்தட்ட 6 பேர் இணைந்து தூக்க வேண்டியதுதான் இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட சரியான பாரம். பாருங்க, இன்றைய தினம்தான் முதல் கட்ட வேலைகள். இந்த பாலம் கட்டுமானம், புதிய கட்டுமான வேலைகள் ஆரம்பமாக. இவ்வளவு காலமும் இதில் கொண்டு வந்து எல்லா பாலத்துக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே இதில் தான் கொண்டு வந்து வச்சிருக்கணும், அடுக்கி இருந்தது. இன்றைய தினம் வேலைகள் ஆரம்பமாகுது. இந்த ஒரு தருணத்துக்காகத்தான் எல்லாருமே காத்திருந்தவங்க. இன்னும் வேலைகள் ஆரம்பிக்கவில்லை என்று மக்கள் எல்லாருமே அவ்வளவு குழப்பத்திலேயும் சிரமத்திலும் மத்தியிலேயும் தான் இந்த இடங்களில் பயணம் செய்தவ.
இந்த இடங்கள்ல பாருங்க, தொடர்ந்து இந்த பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற வேலைகளில் திடீரென அந்த வேலைகள் அனைத்துமே நிப்பாட்டப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா அந்த புதைக்கிற அந்த பாரம் தூக்கி அந்த மிஷின் இருக்கு தானே பாருங்க, அது ஒரு இயந்திர கோளாறு ஏற்பட்டது. அந்த மிஷின் பழுதா போயிட்டது. அதாவது நாங்கள் நேற்றைய தினம் அந்த காணொலியில் உங்களை காட்டியிருப்பேன். இந்த முன்னுக்கு தகடுகளை பதிக்கிற அந்த மிஷின் கோளாறு ஆயிட்டு பழுதடைந்து விட்டதால் அதை திருத்துற வேலைகளில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். ஐயா, மிஷின் பழுதா போயிட்டேனே, தமிழ் தெரியா? பாருங்க, மக்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு இந்த மிஷினரி பிரச்சனை இதால் தாமதமாகிறதால வேலைகளும் உண்மையாகவே ஒரு இடம்பெறதுக்கான நாட்கள் கூடிக்கொண்டே போகுது. வேலை முடிவடைகிற மாதிரி தெரியலை. பாருங்க, அந்த வேலைகளை செய்து நிற்கணும். மற்றது ஒரு குறிப்பிட்ட வேலைகளை அங்கால இந்திய இராணுவ அதிகாரிகளும் செய்து கொண்டிருக்கிற காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே இன்னும் 2 வேலைகள் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது இந்த இதில் இருக்கிற ஐபி அவ்வளோத்தையும் புல்ல உள்ளுக்குள்ள முன்னுக்கு புதைக்கணும். புதைச்ச கையோட எங்களை கொங்கிரீட் போடுறது அப்படி நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. வேலைகள் நிறுத்தப்பட்டபடியாக பாருங்கள், எல்லாருமே ஓய்வெடுத்து கொண்டிருக்கணும். இந்த பாலமானது முதல் இருந்த மாதிரி 2 சைட்டும் போகிற மாதிரி வராமல் ஒற்றையடி பாதை மாதிரி தான் வரப்போகுது. அதாவது வலது பக்கம் போகிறதுக்கு ஒரு தனி பாலமும் இடது பக்கம் போகிறதுக்கு ஒரு தனி பாலமும். அந்த பாலத்தின் அமைப்பு ஒரு புறம் போய்க்க சிறிய அமைப்பான ஒரு பாலமே இருக்கும். அதாவது 2 சைடு நடுவுக்குள்ள ஒரு தடை மாதிரி ஒன்று வரும். அப்போ வலது பக்கம் போகிறவங்க ஒரு பாலத்தினூடாகவும் இடது பக்கம் போகிறவங்க இன்னொரு பாலத்தினூடாக போக வேண்டி வரும். அப்போ பாலத்தினுடைய அமைப்பே ஒரு சிறிய பாலமாகத்தான் வரப்போகுது. நிறைய ஒரு சில விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. தொடர்ந்து நான் இந்த காணொலியில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன், பார்க்கலாம்.
தொடர்ந்து பாருங்க, வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த இடிக்கிற அடியில பாருங்க, அந்த மண் எல்லாமே அப்படி இடிஞ்சு விழப்போகுது. அப்படி மண் விழப்போகுது. நான் முன்னுக்கு அப்படியே இடிச்சு விழும் வேணே. இல்லை இல்லை கலட்டுறாங்க. ஓ பாருங்க, ஓ இறுக்கிட்டு திருப்ப கலாட்டுனமே ஐயா. அப்ப என்னத்துக்கு இருக்கணுவங்களே கலட்டுறாங்க? என்ன உதர் உதர் இங்கே பாருங்க, இங்கே ஆறு ஆட்டத்தை பாருங்க. அதை நினைக்க ஓட்டை அடிச்சுட்டு வேற வைக்க போறாங்க. அது போல அது கொஞ்சம் போகாது தானே. அந்த பாரத்துக்கு மரமே முறிஞ்சு ஓடும். எல்லாரும் வழியில போட்டாமாங்க, என்ன பாதுகாப்பு இல்லை தானே.
என்னையா கவனம் கவனம்.
ஆ, நாங்கள் பறந்து.
எந்த இடம் நீங்க? பரந்தனா? பரந்தனா பக்கத்துல அண்ணே.
ஆ,
அப்ப இந்த முல்லைத்தீவு பயணிக்கிற இந்த பாதையில இருக்கிற பாலத்தை பற்றி ஏதாவது தெரியுமா? எப்போ கட்டப்பட்டது அந்த விஷயம்?
இது இப்போ கிட்டல கட்டப்பட்ட புது பாலம் தானே?
எந்த ஆண்டு வரும்?
தெரியல. இப்போ 2015க்கு 2009 பிறகு கட்டின பாலம் தானே இது? 9 பிறகு.
2009க்கு பிறகு, அதாவது அரசாங்கத்தில் கட்டப்பட்டதா?
ஆ, அப்படிதான் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சூறா தெரியாது.
சரியா. அப்ப சும்மா பாலத்தை என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்துருக்கிறீங்க போல.
ஓ, பாலம் உடைஞ்சிட்டு நாங்கள் புதுசாக முள்ளா செய்கிறாங்களா, கூட சும்மா தற்காலிகமாக செய்கிறாங்களா?
என்ன மாதிரி வருதுன்னு தெரியுமா? பாலம் எப்படி அமைக்க போறாங்கன்ட்டு,
இந்தியாக்காரங்க செய்கிறாங்க, இந்தியாக்காரங்க.
என்ன மாதிரி கட்ட போறாங்க? ஒற்றையடி பாலம் மாதிரி வேற போதான். ஒற்றை இப்படி வலது பக்கம் போறாக்கள் தனியா, இடது பக்கம் போற தனியா. இப்போ முதல் இருந்த மாதிரி வராதா?
ஓ ஓ, தற்காலிகம் பேருந்து srilanka அரசாங்கம் தான் செய்வாங்க முடக்கும் வடிவா. எவ்வளோ பெரிய பாலத்தை தண்ணி அரைச்சிட்டு அதான் இயற்கையோட மனுஷன் விளையாட போகக்கூடாது. ஓகே.
சரியா. பின்னோக்கி கொண்டு போயினோம். பாப்போம் என்ன காரணம்னு தெரியல. முன்னுக்கு எல்லாமே இருக்கிட்டோம் என்னவோ தெரியல. பாப்போம். இந்த பால வேலைகள் முடிவு பெற்றால் தான் உண்மையாகவே ஒரு பயணம் செய்யறதுக்கு அவ்வளோ இலகுவாக இருக்கும். ஏன்னாண்டா முல்லைத்தீவு போகிறதுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் சுற்றி போக வேண்டிய ஒரு நிலைமை. அதோட இப்போ இந்த இடத்துல போனால் அடுத்த விஸ்வமடுவு எல்லாம் பக்கத்தில் இருக்குது. ஆனால் அந்த விஸ்வமடுவு போகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும் சுற்றி போக. இரவு வேலைகள் செய்கிறதுக்கெல்லாம் பாருங்க மின்சார வசதி செய்து லைட் எல்லாம் போட்டுருக்கணும். கீழே வைக்க போயினோம். ஒரு ஐயா ஒரு ஆள் பாருங்க இயக்கி கொண்டிருக்கிறார்.
கீழே வைக்க போயிடும். கீழே வச்சா இன்னும் அதிர்வு சத்தம் கேட்கும் பாருங்க. எல்லாம் எங்கேருந்து வாரீங்கம்மா? தர்மபுரம் பண்ணது அடுத்த இல்லைண்ணா, இதுக்கு அடுத்ததா? பாலத்தை பார்க்க வந்தீங்களா?
ஐயோ,
உங்களோட இடத்துல எல்லாம் வெள்ளங்கள் இல்லையா?
என்னன்னா
வெள்ளங்கள் இல்லையா உங்களோட இடத்துல எல்லாம்? தர்மபுரம் சைட்டெல்லாம் கொஞ்சம் பாதிப்பல்ல?
தண்ணி தான் நெத்திரியாறு பால தண்ணி, ஆறு தண்ணி மேவி எங்கட வீட்டு பக்கம் வர்றது.
நேற்று என்ன மழையெல்லாம்
நேற்று மழை அவ்வளவா பெய்யும்.
வருது? உங்களோட தர்மபுரம் சைட்டு எல்லாமே என்ன இப்போ அரசாங்கம் இப்போ அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்களே குடிக்கணுமா உதவிகள் ஏதாவது?
வெள்ள நிவாரணம் வந்து பதிஞ்சு சனங்களுக்கு கொடுக்கினோம்.
நீங்கள் இப்போ இங்கேருந்து இப்போ உங்களோட பிள்ளைகளை பாடசாலை கூட்டிகிட்டு போகணும்னா இந்த பாதையால் போகணும்.
இந்த பாதையால தான் நாங்கள் வளமையாக போகிறோம். இந்த முறை எக்ஸாம் அங்கே kilinotchi ஏஎல் எக்ஸாம் போட்டிருந்தா வெளியே எழுதுறதுக்கு.
ஏஎல் எக்ஸாம் என்ன? ம் ம்
அப்போ இதால தான் போகிறது. இப்போ தள்ளி போட்டதுனால நல்லதாக போயிட்டுது.
இதால் இப்போ இந்த மழை வெள்ளத்தால் கொஞ்சம் பின்ன தள்ளி போட்டுருக்கேன்.
தள்ளி போட்டிருக்காங்க 2ஆம் மாதம்.
அப்படி இதே நீங்கள் இப்போ அந்த பாடசாலையை போகிறோன்னா இதால் போகணும் சுற்றி.
இனி வட்டக்கச்சி ரோட்டு அதால் புளியம்பொக்குளியால் போகணும்.
அது அது நிறைய நேரம் எடுக்குமாண்ணே. உண்மையாகவே இந்த நேரங்களில் நிறைய சிரமப்படுறாங்களேண்ணா.
இந்த ரோட்டு இல்லாதனால எங்களுக்கு சரியான கஷ்டம்.
அதானே என்ன கூடுதலாக இப்போ இங்கேருந்து வேறு முக்கியமாக வைத்தியசாலை ஏதாவது போகிறேன்டா கூட சுற்றி தான் போகணும்.
அதால தான் போகணும். ஓ,
ஒரு எமர்ஜென்சி கூட இந்த இடம் பக்கத்தால் இதில் இது ஒரு ரோட்டு ஒன்றும் இல்லை என்ன?
இதால போகல. இதால ஒரு பாதையுமே இல்லை.
நீங்கள் சொல்கிறது வட்டக்கட்சியால் போய் தான் போகணும்.
ஓ.
இந்த நேரங்களில் பாருங்கள், வேலைகள் எல்லாமே முழுவதுமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கு. எல்லாருமே அந்த ஓய்வு நிலையில் இருக்கணும். சில வேலைகளில் தேன் இறந்ததுக்கு என்னவோ தெரியலை. இந்த ஐபிஎம் எல்லாத்தையும் பாருங்கள், இந்த இடங்களில் ஒரு அளவு அளவாக வெட்டி தான் இந்த இடத்துல புதைக்கிறாங்க. அந்த புதைக்கிற மிஷின் இதுதான் பாருங்கள். அந்த இயந்திரம் தான் அந்த அவ்வளோ புஷ் கொடுக்கறது. இதுக்கு போகிற இந்த மிஷினுக்கு போகிற வயரண்ட அந்த கரண்ட் போகிற வயரண்ட மொத்தத்தை பாருங்கள், எவ்வளோ மொத்தம். அதோட கிட்டத்தட்ட இன்னொரு விடயம் இங்கே கதை கேட்க சொன்னவங்க, இந்த ஐபிஎம்மை புதைக்கிறதுக்கு உள்ள இந்த நிலத்துக்கு அந்த மண் அடிபடாமல் புதைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மீட்டர் புதைக்கிறதுக்கு அந்த இந்த மின்சார செலவு, இந்த வாகனம் எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 27 லட்சம் முடியுதான். இப்போ அவ்வளோ காசுன்னு பாருங்க. அதை பாருங்க, எங்களுடைய இலங்கை இராணுவர்கள் தொடர்ந்தும் பணிபுரிஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ நேரம் சரியாக மாலை 6 மணி அளவாகின்றது. தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட வேலைப்பாடுகள் என்ன மாதிரி என்ன விடயங்கள் இடம்பெறுகின்றதை நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக பதிவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.